ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் கறி தான் பண்ண போகிறோம். அந்த கத்திரிக்காய் கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட நாலு கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அஞ்சு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் மல்லி எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தண்ணியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த கத்திரிக்காய் கறியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.